அனைவருக்கும் வணக்கம். தொல்லியல் அடிப்படையில் சங்க இலக்கியங்களின் காலம் என்பது மிக முக்கியமானது ஆகும். எந்த ஒரு அரசனை பற்றியும் பிற்காலத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் யாராலும் பாடலோ க அல்லது காவியமோ இயற்ற முடியும். எனவே அந்த அரசர்கள் அவர்கள் காலத்தில் வெட்டிய கல்வெட்டுகள் மற்றும் காசுகள் மட்டுமே தெளிவாக பன்னாட்டு பல்கலைக்கழக அறிஞர்கள் ஏற்கும் வகையிலாக காலத்தை குறிக்க உதவும். இந்த வகையில் நமக்கு உதவுவது கரூர் அருகே வேலாயுதம்பாளையம் எனும் இடத்தில் உள்ள ஆறுநாட்டார் மலை எனும் புகழி மலையில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள புகழூர் கல்வெட்டு மிக தெளிவாக சங்க இலக்கியத்தின் வாழ்ந்த மன்னர்களின் காலத்தை குறிக்க உதவுகிறது. சங்க இலக்கியங்கள் என்பது பத்துப்பாட்டு, எட்டு தொகை என்பதாக பிரியும். இவற்றில் அகம் என காதலன் காதலி இவர்களுக்கு இடையினாக காதல் பற்றியும் தலை வீரர்களை பற்றிய புறப்பாடல்களும் உள்ளது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அரசர்களின் மற்றும் போர் வீரர்களின் புகழ் பாடப்படுகிறது. இதை கொண்டே காலம் குறிக்க வேண்டும். ஐரோப்பியாவின் லெய்டன் யூனிவர்சிட்டியை சேர்ந்த பேராசிரியர் ஹெர்மன் டீக்கன் என்பவர் வடமொழி இலக்கியங்களையும் தமிழ் சங்க இலக்கியங்களையும் இரண்டையும் இணைத்து பார்த்து காவியாஸ் இன் சவுத் இந்தியா என்ற நூலில் சங்க இலக்கியத்தின் காலம் என்பவை பிற்கால பாண்டியர் காலம், அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு பிற்பட்டது என்பதாக எழுதினார். இவற்றை இவருக்கு நேரடியாக மொழியியல் ரீதியாகவும் தொல்லியல் ரீதியாகவும் இவை அனைத்தும் தவறு என்பது தெளிவாக இருந்தும் இன்று வரை தமிழ் பேராசிரியர்கள் முறையான மறுப்பு தரவில்லை. ஆனால் நமக்கு மிக தெளிவாக இந்த புகழூர் கல்வெட்டும் அதே போல சேர மன்னர்கள் வெளியிட்ட அவர்களுடைய பெயரோடு கொண்ட காசுகளும் மிக தெளிவாக நமக்கு நிரூபிக்கும் ஆகும். புகழூர் கல்வெட்டை பற்றி சங்ககால அரச வரலாறு என்ற நூலை, அதாவது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் குருநாதன் எழுதின தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அந்த நூலில் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் கதிர் மகாதேவன் சங்க காலத்தை குறிப்பதற்கு ஆறுநாட்டார் மலையின் கல்வெட்டை கொண்டு மறுசீர் அமைக்க வேண்டும் என்பதை தெளிவாக வலியுறுத்துகிறார். இந்த சங்க தமிழ் பிராமி கல்வெட்டுகள் என்ற த தமிழ் தொல் தமிழக அரசின் தொல்லியல் துறை வெளியிட்ட நூல் படியாக இந்த புகழூர் கல்வெட்டு என்பது பொது ஆண்டு இருநூறை ஒட்டியது, அதாவது இரண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியை சார்ந்தது. இந்த ஆறுநாட்டார் மலை என்பது கரூர் அருகே வேலாயுதம்பாளையத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலின் மேலே உள்ள குகைகளில் உள்ளது ஆகும். இந்த கல்வெட்டை பற்றி முதல் முதலில் உலகிற்கு தெளிவாக எடுத்து உரைத்தவர் திரு ஐரா முனைவர் ஐராவதம் மகாதேவன் ஆகும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடந்த இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டில் தான் வெளியிட்ட கட்டுரையில் புகழூர் கல்வெட்டை பற்றி கூறி அது தான் குறித்துள்ள வகையில் எழுத்துரு அமைப்பில் பொது ஆண்டு இருநூறை ஒட்டியது என்றும் இதில் மூன்று சேர மன்னர்களின் பெயர்கள் உள்ளது என்பதை கூறுகிறார். இதையே அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் பெர்க்லியில் உள்ள கலிபோர்னியா பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் தன்னுடைய Relationship between Tamil and Classical Sanskrit Literature என்ற நூலிலும் குறிப்பிட்டுள்ளார். எனவே புகழூர் கல்வெட்டு என்பது மிகவும் முக்கியமானது ஆகிறது என்பது தெளிவாகும். இந்த புகழூர் கல்வெட்டு என்ன கூறுகிறது? அதாவது இதில் உள்ள செய்தியை நாம் அப்படியே பார்த்தால் யாற்றூரை சேர்ந்த செங்காயபன் என்ற சமணத் துறவிக்கு சேர மன்னர் செல்லிரும்பொறையின் மகனான பெருங்கடுங்கோவின் மகன் இளங்கடுங்கோ இளவரசர் ஆவதை முன்னிட்டு வழங்கப்பட்ட கொடை என்று கூறுகிறது. இதில் உள்ள பெருங்கடுங்கோ, இளங்கடுங்கோ, செல்லிரும்பொறை இவர்கள் முறையே ஏழு எட்டு ஒன்பதாம் பத்து, அதாவது பதிற்றுப்பத்தில் உள்ள ஏழு எட்டு ஒன்பது பதிற்றுப்பத்தில் உள்ள தலைவர்கள் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இதே போல சேர மன்னர்கள், அதாவது பொது ஆண்டு இரண்டு மூன்று நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த சேர அரசர்கள் வெளியிட்டுள்ள காசுகள் இவை பெருமளவில் ரோம காசுகளை அடிப்படையில் அமைந்துள்ளது. ஒரு பக்கமாக அந்த மன்னனின் படம் என்பது போலவும் மேலே அவர்களின் பெயர் உள்ளது. இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கொல்லுரும்பறை காசு, மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாக்கோதை காசு மற்றும் நாலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த குட்டுவன் கோதை காசு என நான்கு காசுகள் உள்ளன. பதிற்றுப்பத்தில் சேர மன்னர்களின் காலம் மிக தெளிவாக உள்ளதால் சேர மன்னர் வரலாறு என்ற நூலை பேராசிரியர் ஔவை துரைசாமி பிள்ளை எழுதி சேர மன்னர்களின் கால வரிசையை குறித்துள்ளார். அதே போல உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள சங்ககால மன்னர்களின் காலநிலை வரலாறு என்ற நூலை வி பி புருஷோத்தமன் என்பவர் எழுதிட அதிலும் சேர மன்னர்களின் வரிசை குறிப்பிட்டுள்ளது. அந்த சேர மன்னர்களின் வரிசையின் படியாக நாம் தெளிவாக உணர்வது என்னவென்றால், நமது சிலப்பதிகாரத்தின் தலைவனான சேரன் செங்குட்டுவன் வாழ்ந்த காலம் பொது ஆண்டு நூத்தி எண்பத்தி எட்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு. அதற்கு பின்பாகவும் பத்து தலைமுறைகள் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களில் சிலர் இந்த காசுகளை வெளியிட்டுள்ளார்கள். எனவே சங்க காலம் என்பது பொது ஆண்டு ஐம்பது முதல் போமு ஐம்பது முதல் போ ஆ பொது ஆண்டு அறுநூறு வரை வரும். அதற்கு பின்பாக எழுந்தது பரிபாடல் மற்றும் கலித்தொகை. எனவே சங்க இலக்கியங்கள் என்பது பொது ஆண்டு முன், அதாவது போமு ஐம்பது முதல் பொது ஆண்டு எழுநூத்தி ஐம்பது வரை வரும் எனலாம். பரிபாடலில் உள்ள பதினோராம் பாடலில் உள்ள வானியல் குறிப்புகள் பொது ஆண்டு அறுநூத்தி பதினான்காம் முப்பத்தி நான்காம் வருடம் ஜூன் பதினேழாம் நாளை குறிக்கிறது என்பது என்பதை மிக தெளிவாக வானியல் அறிஞர் எல் டி சாமிக்கண்ணு பிள்ளை குறித்துள்ளார். இன்றும் கல்வெட்டுகளை அவருடைய பஞ்சாங்கம் என்ற நூலை கொண்டுதான் நாம் குறிக்கிறோம். எனவே சங்க இலக்கியங்களின் காலத்தை தொல்லியல் அடிப்படையில் மிக தெளிவாக நாம் குறிப்பதற்கு புகழூர் கல்வெட்டு உதவுகிறது. எனவே அதை கொண்டு சங்ககாலம் என்பது பொ மு ஐம்பது முதல் பொ ஆ எழுநூறு வரை என்பதாக மிக தெளிவாக நாம் கொள்வதற்கும் பன்னாட்டு அறிஞர்கள் ஏற்பதற்கும் வசதியாக உள்ளது.